வார்த்தைகளை பார்க்கிறோம் மன்னிக்கவர்களே. யூசுப் அல் கர்லாவி அவங்க சொல்லுவாங்க, முதலாவது அஹரசன் நாசி அலா ஹயாத், யூதர்களை குறித்து அல்லாஹ் குறிப்பிடுகிறான், உலகில் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று பேராசை கொண்டவர்கள் யூதர்கள். தஜிதூனஹும் அஹ்ரசன் நாசி அலா ஹயாத், வாழ்க்கையில் பேரார்வம் கொண்டவர்கள். ஆயிரம் ஆண்டுகள் ஆயுட்காலம் கொடுக்கப்பட்டாலும் கூட இன்னமும் வாழ வேண்டும் என்கிற பேராசை கொண்டவர்கள் யூதர்கள். எல்லாத்தையும் ஆண்டு அனுபவிச்சதுக்கு அப்புறம் கூட மரண படுக்கையில் கிடக்கிற போது ஏதேனும் ஒரு இன்பம் கிடைத்தால் கூட அதையும் விட்டுவிடாமல் அனுபவிப்பார்களாம் யூதர்கள். இப்ப வாழ்வில் அவர்களுக்கு இருக்கிற பேராசை. ஆனால் மூமின்களை குறித்து அல்லாஹ் குறிப்பிடுகிறான், மினல் முஃமினீன ரிஜாலும் சதகு மா அஹதுல்லாஹ் அலை. இந்த மூமின்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? அல்லாஹ்விற்காக தன்னை அர்ப்பணிக்கக்கூடியவர்கள், அல்லாஹ்வின் பாதையில் உயிர் துறப்பதற்கு எல்லா நிலையிலும் தயாராக இருக்கக்கூடியவர்கள். சொல்லப்போனால் யூதர்கள் வாழ்வை நேசிக்கக்கூடியவர்கள், மூமின்கள் மரணத்தை நேசிக்கக்கூடியவர்கள். இன்னைக்கு இந்த நிலை அப்படி மாறிடுச்சு, தலையில் மாற்றமாய். இன்றைக்கு உம்மத்தே முகமதியா நம்மிடத்தில் இருக்கிற பேராசை, எவ்வளவு ஆயுட்காலம் இருந்தாலும் இன்னமும் வேண்டும். இப்ப நன்மைகளை செய்வதற்கல்ல, நிறைய நல்ல அமல்களை சேர்ப்பதற்கல்ல, துனியாவை சேர்ப்பதற்கு. உள்ளங்களில் ஊடுருவி இருக்கிற பேராசை, உலக மோகம், அது யூதர்களின் தன்மையாக அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இன்றைக்கு இந்த உம்மத்தின் தன்மையாக மாறி போயிருக்கிறது.